சாருக்கு வணக்கம் ஐயா. நான் காலையில் செல்லில் பார்த்துருந்தேன் மெசேஜ், 5000 ரூபா போட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷம் ஐயா. எனக்கு ஜெயலலிதா அம்மா தான் இருந்தாவ, இருந்தால் நான் பிடிச்சிருந்து நல்லா தான் இருந்தோம். ஜெயலலிதா அம்மாவும் நல்லா தான் இருந்தாவ. ஆனால் உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு ஐயா. நீங்கள் பஸ் விட்டுருக்கீங்க, இலவச பஸ்ஸு, மக்களுக்கு பெண்களுக்காக பஸ் விட்டுருக்கிய. மாதம் 1000 ரூபா தாரி எங்களுக்கு மாத்திரைக்கு உதவுது ஐயா. ரொம்ப நன்றி உங்களுக்கு. எங்களுக்கு எல்லா உதவியும் செய்துக்கிட்டு இருக்கிய பெண்களுக்கு. அதனால ஸ்டாலின் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் நாங்கள் ரொம்ப ஏழை குடும்பம் ஐயா. பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் தாய் இல்லாமல் ரெண்டு பேரன் பேத்தி இருக்காவ. எனக்கு அந்த 1000 ரூபாய் வாங்கி கொஞ்சம் உதவியாக இருக்கு ஐயா. நீங்கள் 1000 ரூபா தந்தது. திரும்ப என் பிள்ளைகள் ரெண்டு பையனும் இருக்காங்க. அதுலேயும் நீங்கள் தான் எனக்கு ஒரு மூத்த பையன் மாதிரி உதவுறீ ஐயா. இந்த 5000 வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா. மாதம் 1000 ரூபா தரதும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்களுக்கு ஒரு மருந்து மாத்திரை வாங்கியும் உதவுது ஐயா. எங்கள் வீட்டுக்காரர் சேர்த்து 10 வருஷம் ஆகிப்போச்சு. எனக்கு எந்த உதவியும் இல்லை. நான் கஷ்டப்படுறேன் ஐயா. உங்களுக்கு ரொம்ப நன்றி ஸ்டாலின் ஐயா. உங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன். ஆனால் நான் அப்படி தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன், வேறு யாருக்கும் போட மாட்டேன். நீங்கள் ஜெயலலிதம்மா ஆடு கொடுத்தாவ மாடு கொடுத்தாவ அது பிடிக்கும். ஆனால் இப்போ நீங்கள் தான் எங்களுக்கு பிடிக்கும். நாங்கள் ஸ்டாலின் ஐயாவுக்கு தான் ஓட்டு போடுவோம். ரொம்ப நன்றி ஐயா. நீங்கள் தந்த ரூபா எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கு ஐயா. உங்களுக்கு நான் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன், வேறு யாருக்கும்.